வணக்கங்க. 22/9/2024 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. sivagiri cattle farm அப்படின்னு நீங்கள் கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. கால்நடை தீவனங்கள் கடந்த ஒரு வருஷமாக விற்பனை பண்ணிகிட்ருக்குறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம்ங்க, இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் கால்நடை தீவனங்களை பொறுத்த வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோமுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ பேக்கிங் 6 பொருள் கலந்தது 150 கிலோமீட்டர் வரைக்கும் 550 ரூபாய்ங்க. வரத்தீவனம் 45 கிலோ பேக்கிங்கில் 18 பொருட்கள் கலந்தது டெலிவரியோட 1100ங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலியமாக அனுப்புகிறோம். மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ரதிமீனா பார்சல் சர்வீஸ், இந்த ரெண்டுலேயுமே நம்ம வந்து தீவன மூட்டைகளை பார்சலில் அனுப்பிட்டுருக்குறோம். சென்னையிலேருந்து எல்லா மாவட்டத்துக்குமே நம்ம தொடர்ந்து மூட்டைகள் அனுப்பிட்டுருக்குறோங்க. மாதம் ஒரு 5000 ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் செலவாகுதுன்னா நம்ம தீவனம் ட்ரை வெட்டு ரெண்டு தீவனத்தையுமே பயன்படுத்தி பாருங்கள். ஒரு 1000 ரூபா உங்களுக்கு கண்டிப்பாக மிச்சம் பண்ண முடியுங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு குட்டை கிடாரிங்க. புங்கனூர் சினையூசி போட்டு ஒரு 30 நாட்கள் ஆகுதுங்க. வயசு 23 மாதம் ஆகுதுங்க. பால் பல்ல இருந்து இப்போ 2 பல் போட்டிருக்குதுங்க. நல்ல தரமான குட்டை கிடாரி, புங்கனூர் சினையூசி போட்டிருக்குது. இன்னும் வந்து செனை உறுதி ஆகலைங்க. மூக்குத்தி இருக்குது, நல்ல குணவனம்ங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.25 அடி உயரம் இருக்குதுங்க. குட்டை கிடாரி வளர்க்கணும், லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. நிறைய நண்பர்கள் வந்து நேற்று நம்ம குட்டை மாடுகள் போட்டிருந்தோம், நிறையா கேட்டிருந்தாங்க. ஏன்னா விலை குறைவு, திருப்பி விற்கும் போதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விலையில் வாங்கும்போது திருப்பி விற்கும்போது நமக்கு பெரிய நஷ்டம் வராது. சந்தை மதிப்பு என்னவோ, சந்தைக்கு போனால் அங்கே வந்து குட்டை மாடு, காங்கேயம் மாடு அப்படிலாம் யாரும் எதையும் பார்க்குறது இல்லைங்க. பொதுவாக ஒரு விலையை நிர்ணயித்து அவங்க வந்து வாங்குறாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த விலையும் சொல்லியிருக்கிறோம். குட்டைக்கிடாரி வேணும், சினையூசி போட்டிருக்குதுங்க, புங்கனூர் சினையூசி போட்டிருக்குது. இதே சினையாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து புங்கனூர் கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இன்னும் 2 நாளில் கன்று போட்டுருவோங்க. இப்போ நம்மகிட்ட வந்து 10 நாள் ஆச்சு. வந்த அன்னைக்கு மடி கம்மியாக இருந்ததுங்க. இன்றைக்கி மடி நல்ல மடி விட்டுருச்சுங்க. புறமடியிலிருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. நேரம் 3 லிட்டர் பால் தெளிவாக மடியில் இருக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு 6 லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் மடியில் இருக்கும். 4 to 4.5 litre நம்ம கறந்துக்கலாம். 4 காம்பும் அள்ளி வச்ச மாதிரி நல்ல பூங்காம்புங்க.
ஈத்து மூணாம் ஈத்து, காளை மயில காளை, சினை 9 மாதம், பல் கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த தரமான பெருங்கூட்டு மயிலை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 52,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க. நல்ல தரமான மயில மாடு, தரமான காலக்கண்ணோடு இருக்குதுங்க. தரமான காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. நல்ல குணத்தில் இருக்குது. காங்கைங்கன்று போடுங்க, 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை 52,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருங்க. தவிடு தண்ணி குடிக்கிறதுல ரொம்ப அருமைங்க. மாடு இப்போ நம்மகிட்ட வந்து 10 நாள் ஆச்சு. வந்த அன்னைக்கு இன்றைக்கி மாடு வந்து நல்லா தேறிக்கிச்சுங்க. மடியும் நல்லா விட்டுட்டு வந்துருச்சுங்க. குணவனத்தில் ரொம்ப தங்கமான மாடு. யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறந்துக்கிறதுக்கு பூங்காம்பில் காம்பு காம்பு நல்ல இடைவெளியோட தெளிவாக இருக்குதுங்க. காங்கை மாடுகளோட எண்ணிக்கையே ரொம்ப ரொம்ப குறைவாகத்தான் இருக்குதுங்க. மாதம் இன்றைக்கி இன்றைய சூழலில் ஒரு 20 மாடுகளை நம்ம விற்பனை கொண்டு வர்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்குதுங்க. ஏன்னா நல்ல மாடுகள் விற்பனைக்கே கொண்டு வர முடியறதில்ல. நல்ல தரமான ஒரு 20 மாடுகளை தேர்ந்தெடுத்து காங்கை மாட்டை விற்பனை கொண்டு வர்றது இன்றைக்கி ரொம்ப ஒரு சவாலான விஷயமா இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரமான கிர் மாடுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி, இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைவுங்க. இனி ஈன்னா 4வது ஈத்துங்க. இப்போ 3வது ஈத்து காலக்கண்ணோடு இருக்குது. கண்ணுக்கு 5 மாதம் டு 6 மாதம் ஆச்சுங்க. மாட்டுக்கு செனையூசி போட்டு 60 நாள் ஆயிருக்குதுங்க. கிர் செனையூசி போட்டு 60 நாள் ஆயிடுச்சு. இப்போதைக்கு காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு இருக்குதுங்க. அணைக்க வேண்டியதில்லை, அணைச்சும் கறக்கலாம். நல்லா தாலி வச்சா காலையில் 5 சாயங்காலம் 4 9 லிட்டர் பால் கறக்குங்க அந்த மாடு. நல்ல பிரீடு குவாலிட்டி, சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க. மூணாம் ஈத்து கண்ணோடு இருக்குது. இனி ஈன்னா 4வது ஈத்து. 4வது ஈத்துக்கு 60 நாள் ஆச்சுங்க செனை ஊசி போட்டு. கன்று மாடு இதே கண்டிஷனில் விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 35,000 ரூபாய்ங்க. நேரம் 2 லிட்டர் கறவை. கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். மாட்டுக்கும் செனை ஊசியும் போட்டுட்டாங்க. சுழி சுத்தமாகவும் இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டாகவும் இருக்குது. ப்ரீடு குவாலிட்டிலையும் இருக்குதுங்க. பால் ஊற்றும்போது காலக்கன்று ஒரு 10,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யலாமுங்க. மாடு 25,000 ரூபா கண்டிஷனில் இருக்குங்க. சந்தைக்கு போய் நம்ம விற்றாலும் அதே விலைக்கு விற்பனை ஆகும். ஒரு கிடாரி கன்று கிர்ரு கன்று வாங்குகிற விலையில் ஒரு கிர்ரு மாடு நமக்கு இருக்கும். செனை இதே செனையாக இருந்ததுன்னா அடுத்த ஈத்துக்குள்ளே நல்லா கொஞ்சம் புண்ணாக்கு பருத்தி கொட்டை வச்சு மாட்டு நல்லா தயார் பண்ணோம்னா 5 4 9 லிட்டருங்கிறது சாதாரணமாக கறக்குங்க. கறவைக்கு நம்ம வந்து உத்தரவாதம் கொடுக்கலாம். 4 காம்பில் பால் தெளிவாக வரும். இப்போ நேரம் 2 லிட்டர் கறவை இருக்குதுங்க. பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நாளைக்கு அனுப்ப முடியும். கன்று மாடு இரண்டும் சேர்த்து விற்பனை விலை 35,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாமுங்க.
ஏன்னா இந்த மாதிரியான கிர் மாடுகள் நிறையா ஒரு காலத்தில் வந்து 80, 1 லட்சம் அந்த மாதிரிலாம் விற்பனை ஆகிட்டு இருந்ததுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பண்ணைகள்லேருந்து தனித்தனியாக விவசாயினுடைய கைக்கு தனித்தனியாக போக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் தனியாக வாங்கி ஒரு கண்ணை டெவலப் பண்ணணும், ஒரு கன்று மாட்டை தயார் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. நல்ல அழகு லட்சணமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. வயது 12 மாதங்கள் தான் ஆகுதுங்க. ஆனால் கூர்வாரான காளை கண்ணுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல நெட்டு வெட்டுங்க. தொப்புள் இறக்கம் இல்லை, முகம் ஒருஜான் முகம்ங்க. தாடை இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல மாட்டுக்கும் நல்ல காளைக்கும் இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த தரமான ஒரு காளை கன்றுங்க. ஒரு கன்று இருந்தாலும் காங்கேயத்தில் நல்ல கூர்வாரான காளைக்கண்ணாக இருக்கணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாம். விற்பனை விலை 23,000 ரூபாய். நல்ல தரமான காங்கேயம் மயிலை காளை கன்று. வயசு 12 மாதம்ங்க. ஆனால் கன்று நல்ல நெட்டுவெட்டான பெருவெட்டு கண்ணுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. ஈன்னா மூணாவது ஈத்து குட்டை மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 1.5 to 1.75, சாயங்காலம் ஒரு 1.25 லிட்டர் பால் கறக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல குணவனமான மாடுங்க. போன ஈத்து நம்ம கொடுத்தது தான் கண்ணு மாடாக கொடுத்தோமுங்க. 42,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்தது. இந்த ஈத்து வந்து பார்த்திங்கன்னா சினையூசி போட்டிருக்காங்க, நல்லா கறந்துட்டாங்க. ஆட்கள் இல்லை, பராமரிக்க முடியல அப்படிங்கிறனால மீண்டும் நம்மகிட்ட இப்போ விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. குட்டை மாடு வேணும், லோ பட்ஜெட்டில் சந்தை மதிப்பில் வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். உயரம் வந்து பார்த்திங்கன்னா 3.5 அடி உயரம் இருக்குதுங்க. 2 ஈத்து ஈனிருச்சுங்க. ஈன்னா மூணாவது ஈத்து. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். 4 காம்பில் பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. குட்டை மாடு வேணும், நல்ல தரமான குட்டையாக இருக்கணும், கன்று போட்டாலும் பாலுக்கு நிற்கணும், 4 காம்பில் பால் வரணும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். விலை 23,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 10 மாதங்களான சுழி சுத்தமான மயிலை காளை கண்ணுங்க. கண்ணு பயங்கர சூட்டிப்பான கண்ணுங்க. நீங்கள் ஒரு கைத்தில் அவுத்து பிடிச்சிங்கன்னா கையிலே பிடிக்க முடியாதுங்க. அந்த மாதிரி நல்ல ஸ்பீடுங்க, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, பயங்கர சுறுசுறுப்பான மயிலை காளை கண்ணு. வயது 10 to 11 மாதம்தான் ஆகுதுங்க. இதுவும் நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த காளை கண்ணு. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை. கண்ணு எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. கொம்பு தலையில் ஆகட்டும், கால் ஊக்கத்தில் ஆகட்டும் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. இந்த தரமான மயிலை காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். கண்ணு நல்ல தரத்தில் அருமையான கண்ணு, சூட்டிப்பு பயங்கரமான சூட்டிப்பு, ஜல்லிக்கட்டு, வடமஞ்சு விரட்டு, எருதாட்டம் இல்லை ரேஸுக்கு என்ன பயன்பாட்டுக்கு வேணாலும் நீங்கள் கண்ணை தயார் பண்ணிக்கலாம். கண் அந்தளவுக்கு நல்ல சூட்டிப்புங்க. நல்ல எலும்பு கணம், கொம்பு தலையில் தெளிவாக இருக்குது. விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. காங்கேயம் காளை கன்றுகளே விற்பனைக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்க. எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான கன்றுகளை நம்ம விற்பனைக்கு கொண்டு வர முடியறது இல்லைங்க. மாதத்துக்கு நம்ம பதிவில் பார்த்திங்கன்னா ஒரு 10 காளைக்கன்று தான் நம்ம கொண்டு வர்றோம். காங்கேயம் மாடு ஒரு 20 to 30 மாடுகள் மட்டும்தான் நம்மளால் விற்பனைக்காக கொண்டு வர முடியுதுங்க. ஏன்னா எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வருது. இன்னும் 2 வருடங்கள் கழித்து பார்த்தோம்னா நம்ம பால் தேவைக்காகவோ இல்லை ஒரு விருப்பத்துக்காகவோ ஒரு காளைக்கண்ணோ கிடாரி கண்ணோ ஒரு நல்ல மாடோ பேர் சொல்கிற மாதிரியான மாடோ வாங்கணும்னா ஒரு மாதம் தொலாவினா தான் ஒரு மாடு வாங்க முடியுங்க. அந்த மாதிரியான சூழல். காளை கன்றுகளை கிடாரி கன்றுகளை தேர்வு செஞ்சு விருப்பப்பட்டு இன்றைக்கி நம்ம வளர்த்தனோம்னா தான் இன்னும் 2 வருடங்கள் கழித்து இனவிருத்திக்காகவோ இல்லை வந்து தலையீட்டில் நல்ல மாடுகளாகவோ காங்கேயத்தை நம்ம எதிர்பார்க்க முடியுங்க. இது தரமான கன்று, விலை 22,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு லோ பட்ஜெட் காளை கன்றுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம்தான் ஆகுதுங்க. ஒரு பண்ணையில் இருந்தது, பராமரிப்பு வந்து கொஞ்சம் பத்தலைங்க. அதனால் கன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடலாக இருக்கும். குடல் புழு நீக்கம் பண்ணியாச்சுங்க. கால்நடை மருத்துவர் வர சொல்லி குடல் புழு நீக்கம் பண்ணியாச்சு. லோ பட்ஜெட்டில் ஒரு காளைக்கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்றை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய்ங்க. லோவாக சின்ன விலையில் ஒரு காளைக்கன்று வேணும், வாங்கி தயார் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறவங்க இந்த கன்றை தேர்வு செய்யலாம். 7 மாதத்த கன்று, விற்பனை விலை 10,000ங்க. சந்தைக்கு போனால் எப்படி விற்குமோ அதே மாதிரி தான் நம்மளும் இந்த கன்றை சொல்லியிருக்கிறோம். இதுக்கு நீங்கள் ஒரு ஜோடியாகவும் வளர்க்கலாம். ஒரு கன்றுக்கு நீங்கள் குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணி 2 நேரம் வந்து கொஞ்சமாக புண்ணாக்கும் பருத்தி கொட்டையும் போட்டு நாட்டு சக்கரை கல்லுப்பு கொஞ்சமாக போட்டு உருண்டையை உருட்டி தவிடு வந்து ஒரு 3 மாதம் நல்லா 2 நேரம் வச்சு பழக்குனிங்கனாலே கன்று நல்லா தெளிஞ்சு மேலே வந்துடுங்க. தரமான காளை கன்று, விற்பனை விலை 10,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.